ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம மீனாவோட வீட்டிலேருந்து மீனா கிளம்பும் போது அவங்க அம்மா பூவெல்லாம் கட்டி கொடுப்பாங்க. உடனே காரில் எடுத்துன்னு போய் வைக்கும் போது ஐயோ கார் ஃபுல்லாக பூ வாசனை வந்துடும், கஸ்டமருக்கு பிடிக்காது ஆன்ட்டு நான் டிக்கியில் வச்சுக்கலான்ட்டு டிக்கி வந்து ஓப்பன் பண்ணால் அங்கே யார் படுத்துனுக்குறான்னு பார்த்தா ரோகிணியோட பையன் வந்து அப்படியே க குழந்த படுத்துட்டு இருப்பான். உடனே முத்து குழந்தைய தூக்கி மூஞ்சிலெல்லாம் அடித்து எழுப்புவாங்க. தண்ணியெல்லாம் எடுத்து மூஞ்சில் தெளிக்கும் போது குழந்தைக்கு மூச்சே வராது. உடனே முத்துவும் மீனாவும் ஒரு ஆட்டோவில் போட்டுன்னு அப்படியே தூக்கின்னு ஓடுறாங்கங்க. அங்கே ரோகிணியை காமிக்கிறாங்க, பையனை காணமேன்ட்டு. ரோகிணி வந்து ஒவ்வொரு தெருவாக அப்படியே தேடினே இருக்கிறாங்க. கிரிஷ், நீ எங்கே இருந்தாலும் எனக்கு கிடைச்சிட்றா, நீ என் கூட இல்லையேன்ட்டு எனக்கு கவலை இருக்குது, ஆனால் நீ ஒரு சேஃபான இடத்துல இருக்கிறேன்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுருந்தேன்டா, இப்போ நீ எங்கடா போயிட்ட, நீ ஒரு வேளை சாப்பாட்டு கூட என்னடா பண்ணுவேன்ட்டு இங்கே ரோகிணி வந்து அப்படியே அவங்க பையனை நினச்சி யோசிச்சுனே இருக்குங்க. இங்கே வந்து மீனா வந்து குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகிறாங்கங்க. உள்ளே போன பிறகு எதாக இருந்தாலும் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு தான் சொல்லுவோன்ட்டு சொல்லும் போது முத்துவும் மீனாவும் ரொம்ப பயப்படுறாங்க குழந்தைய நினச்சி.